மகாஜனிகளே, இது உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்தில் இப்போ நீங்க பார்க்க போற படம் kungfu panda four. இந்த படத்தோட கதை என்னன்னா, இந்த படத்தோட ஆரம்ப காட்சியில பார்ட் ஒன் வில்லனான டைலான் திரும்பி வர்ற மாதிரி காட்டுறாங்க. ஒரு சுரங்கத்துல வேலை பார்த்துட்டு இருந்த ஆடுகளை எல்லாம் அடிச்சு போட்டுட்டு டைலான் திரும்பி வந்துட்டான்னு உங்க டிராகன் வாரியர் கிட்ட போய் சொல்லுன்னு சொல்லிட்டு போயிடுது. இந்த பக்கம் மாஸ்டர் ஷீபு நம்ம போவை தேடிட்டு இருக்காரு. இந்த பக்கம் நம்ம போ வழக்கம் போலவே ஒரு கிராமத்துல தொல்லை கொடுக்குற வில்லங்கிட்ட சண்டை போட்டு அந்த மக்களை காப்பாத்துது. இந்த பக்கம் மாஸ்டர் ஊகுவே நம்ம போகிட்ட நீ அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, நீ அமைதி பள்ளத்தாக்குக்கு போய் ஆன்மீக தலைவர் ஆகணும்னு சொல்றாரு. அதனால உனக்கு அடுத்த டிராகன் வாரியரை நீ தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றாரு. ஆனா நம்ம போக்கு ஆன்மீக தலைவராக இருக்கணும், அமைதியா இருக்கணும், இதெல்லாம் ஏத்துக்க முடியல. ஏன்னா அவருக்கு எப்பவுமே டிராகன் வாரியரா இருக்கணும், சண்டை போடணும், நல்லா சாப்பிடணும், இதில் தான் அவருக்கு ஆர்வம் அதிகம். இருந்தாலும் நம்ம மாஸ்டர் சொன்னாரேன்னு அடுத்த நாள் டிராகன் வாரியரை செலக்ட் பண்ற போட்டி நடக்குது. நம்ம போவும் கலந்துக்கிறாரு அந்த போட்டியில. ஆனா இவர் அந்த போட்டியை குழப்பி விட்டு டிராகன் வாரியரை செலக்ட் பண்ணாம விட்டுறாரு. இருந்தாலும் மாஸ்டர் சொன்னாரேன்றதுக்காக இவர் தியானமெல்லாம் பண்ணி பார்க்கறாரு. அது அவருக்கு சுத்தமாக சரி வரல. அந்த நேரத்தில் தான் அங்கே ஒரு நரி வருது. அந்த நரியோட பேரு ஜென். அது அந்த டெம்பிள்ல இருக்கிற பொருட்களை எல்லாம் திருட பார்க்குது. இதை நம்ம போ தடுத்துடுறாரு. அந்த நரியை பிடிச்சி ஜெயிலையும் போட்டுடுறாரு. அந்த நேரத்தில் டைலான் உயிரோட திரும்ப வந்துட்டான்னு இவங்களுக்கு தெரிய வருது. ஆனா ஜெயிலுக்குள்ள இருக்கிற நரி ஜென் சொல்லுது, வந்தது டைலானே கிடையாது, அது ஒரு கமிலியன், உண்மையில அது ஒரு சூனியக்காரி, அதுக்கு எல்லார் மாதிரியும் மாறக்கூடிய சக்தி இருக்குன்னு இந்த நரி சொல்லுது. அப்போ அந்த கமிலியனை தடுத்தே ஆகணும்னு போ கிளம்புறாரு. அவரை ஷீபு தடுத்துடுறாரு. டிராகன் வாரியரா கடைசியா அந்த வேலையை செஞ்சிடுறேன்னு மாஸ்டர் சொன்னதை கேட்காம அந்த நரியை கூப்பிட்டுட்டு போ கிளம்பிடுறாரு. சில பல தடைகளை தாண்டி கமிலியன் இருக்கிற இடத்துக்கு இவர் போயிடுறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது நரி இவருக்கு துரோகம் பண்ணிருக்குன்னு. அது மட்டும் இல்லாம கமிலியன் ஒரு மிகப்பெரிய சக்தியா உருவெடுத்து இருக்கிறாரு. இந்த துரோகத்தை எல்லாம் தாண்டி அவர் கமிலியனை ஜெயிச்சாரா, கிராம மக்கத்தை கிராம மக்களை காப்பாத்துறாரா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. சும்மா சொல்லக்கூடாது, இந்த படத்தை ரொம்ப அருமையா எடுத்திருக்கு ட்ரீம் ஒர்க்ஸ் நிறுவனம். இந்த படத்தோட டைரக்டர் மைக் மிச்சலுக்கு அனிமேஷன் படம் ஒன்றும் புதுசு இல்லை. இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக எடுத்திருக்காரு. அதுக்கு அவரோட அனுபவம் கை கொடுத்துருக்கு. இந்த படத்துல அங்கங்க போ பண்ற காமெடி நம்மளை ரொம்பவே ரசிக்க வைக்குது. இது மாதிரி படத்துல கமிலியன் வில்லன், அதாவது உருமாறுற பச்சோந்தி, ஆ நரியோட ட்விஸ்ட்டு, இது எல்லாமே படத்தை ரொம்ப ரசிக்க வச்சுச்சுப்பா. இந்த படத்தில் பியூரியஸ் ஃபைவ் இல்லாமல் நம்ம போ மட்டுமே தனிக்காட்டு ராஜாவா ரவுண்டு கட்டி அடிச்சிருக்காருப்பா. அப்புறம் வழக்கம் போலவே நம்ம போ பண்ணுற காமெடிகள், சேட்டைகள், அது போடுற ஃபைட்டு அப்படின்னு எல்லாமே இந்த படத்தில் ரொம்ப ரசிக்கும்படியாகவே இருந்துச்சு. இந்த படத்தில் புதுசாக ஜென் கேரக்டரை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. முதல்ல அது போக்கு உதவி பண்ணுற மாதிரி வந்து கடைசியில் ஏமாத்துது. இதெல்லாம் அந்த நரி ரொம்ப சிறப்பாக பண்ணிருந்துச்சு. அடுத்த டிராகன் வாரியரா இந்த ஜென்னை தான் நம்ம போ தேர்ந்தெடுக்கிற மாதிரி இதில் காமிச்சிருக்காங்க. அது என்னங்கிற விவரத்தை நம்ம அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். இதை தவிர்த்து இந்த படத்தில் மாஸ்டர் ஷீபு அவர் வர்ற காட்சி கம்மி தான் இருந்தாலும் அவர் வழக்கம் போலவே நம்ம போவுக்கு அறிவுரை கொடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் போவோட ரெண்டு அப்பாக்கள் மகனால் அந்த கமீலியனை தனியாக சந்திக்க முடியுமோ அப்படின்னு இவங்க பயந்து போய் அவருக்கு துணையாக இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இவங்க பண்ணுற சேட்டைகளாக இருக்க, ஐயோ அதெல்லாம் நீங்கள் தியேட்டரில் வந்து தான் பார்க்கணும். இந்த படத்தில் போ அடுத்த கட்டத்துக்கு போயாகணும், அடுத்த டிராகன் வாரியரை தேர்ந்தெடுக்கணும். அடுத்த டிராகன் வாரியராக ஒரு நரிய போ தேர்ந்தெடுத்தது யாரும் எதிர்பார்க்க முடியாதது. ஆனால் எல்லாருக்கும் சரிசமமாக உரிமை கொடுக்கணுன்றதுக்காக நிறைய தேர்ந்தெடுத்தது இந்த படத்தோட சிறப்பம்சம். ஏன்னா நரினால எல்லாரையும் ஏமாத்தோம், ஆனால் போ இதில் நிறைய தேர்ந்தெடுத்தது எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும், எல்லாரையும் நம்பணும் அப்படின்ற விஷயந்தான் இந்த படத்தோட ஒரு சிறப்பம்சம். இந்த படத்தை குழந்தைங்களோட குடும்பமாக தேட்டரில் போய் பார்க்கலாம். ஏன்னா படம் அவ்வளோ சிறப்பாக வந்திருக்கு. மொத்தத்தில் kungfu panda four no bore, மொத்தத்தில் ஒரே ஜோர். மகாஜனங்களே, உங்கள் சாலினி டிவியின் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்தில் வேறொரு படத்தோட விமர்சனத்தில் வந்து உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்கள் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.